Beautiful song. Okay, so பராசக்தி படத்துல இந்த பாட்டு போடுவீங்க அப்படின்னு நினைச்சேன். பட் ரொம்ப அழகா டிஜே எனக்காக போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்கும் வணக்கம். ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே ஜாயின் பண்ண போறாங்க. சினிமா டீம் அனைவருக்கும் வணக்கம். அண்ட் வணக்கம் மக்களே. Hi boys and girls. First of all, thank you for your patience. நம்மளோட பிரஸ் அண்ட் மீடியா ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. So we going to get the event started. Okay, so what a beautiful evening. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப அப்படியே போய்ட்டிக்கா ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஒரு ஈவினிங் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ நம்மளுடைய ஐகானிக் பிளேஸ் வள்ளுவர் கோட்டத்துக்கு கீழே இப்படி ஒரு செட் போட்டு பராசக்தியோடைய கிரவுண்ட் ஈவெண்ட்டை வந்து நம்ம வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். Welcome to the world of Parasakthi. Okay ladies and gentlemen, இன்னைக்கு நம்மளுடைய இந்த பியூட்டிஃபுல்லான இவெண்ட்ல நிறைய எக்ஸ்க்ளூசிவான விஷயங்கள்லாம் வந்து பார்க்க போறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல காஸ்ட் அண்ட் க்ரூ நம்ம கூட ஜாயின் பண்ண போறாங்க. So first of all event வந்து பண்ண போறோம் அப்படின்னா ஓகே என்ன வித்தியாசமா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகவே நம்மளோட டீம் அவங்களோட பிரெயினை யூஸ் பண்ணி இன்னைக்கு இந்த ஈவெண்ட் மறக்க முடியாத ஒரு ஈவினிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே உங்க எல்லாருக்குமே ஒரு 10 minutes exclusive video வந்துட்டு லான்ச் பண்ண போறாங்க. அண்ட் இந்த வீடியோ ஓகே இப்போ யூடியூப்ல பார்க்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அது எக்ஸ்க்ளூசிவா இந்த இடத்துக்காக மட்டுமே வந்து நம்ம ப்ளே பண்ண போறோம். ஸோ நம்மளோட இந்த அழகான ஈவினிங்ல நம்மளோட சக்திஸ் எல்லாத்தையுமே வந்து welcome பண்ண போறோம். பராசக்தியோடைய இந்த பியூட்டிஃபுல்லான ஈவினிங்க்கு மறுபடியும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஓகே, ஸோ நம்மளோட Dawn Picturesல இருந்து ப்ரொடியூசர்ஸ் அண்ட் நம்மளோட டைரக்டர்ஸ் எல்லாமே ஜாயின் பண்ண போறாங்க. Dawn Pictures ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்புல ரெட் ஜெயன்ட் மூவிஸ் இன்பன் உதயநிதி வழங்கும் சுதா கொங்கரா மேமோட இயக்கத்துல சிவகார்த்திகேயன், ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீலீலா நடிப்புல GV Prakash அவர்களுடைய இசையில ஜனவரி 14 அன்னைக்கு பொங்கலுக்கு வெளிவர இருக்கும் திரைப்படம் பராசக்தி. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான படத்துக்கு பின்னாடி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. The world of பராசக்தியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஸோ நம்ம படத்துல வந்து பார்த்துருக்கக்கூடிய பார்க்க போற ஒரு சில விஷயங்கள் அண்ட் செட் எல்லாத்தையுமே இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்துல இந்த எக்ஸிபிஷன் மூலமா வந்துட்டு எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்து வந்த உடனே இது பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உள்ள வந்து போய் பார்த்துட்டேங்க. டெஃபினெட்லி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அனுபவம். பொதுவாகவே ஒரு படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த படம் வந்துட்டு இப்படி இருக்கு அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணுவோம். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா படம் எல்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எக்ஸ்க்ளூசிவான செட்டப் அப்படின்னு சொல்லலாம். And that we are going to see in some time. Launch பண்றதுக்காக நம்மளோட டீம் எல்லாருமே வந்துட்டு ரெடியா இருக்காங்க. ஸோ நம்மளுடைய பராசக்தி படத்தோடைய சக்திஸை welcome பண்ணிடலாமா? Yes, everybody together.
என்னங்க boys and girls and audience, welcome பண்ணலாமா? அங்கிருந்து ரொம்ப நேரமா இவங்க வர போறாங்க, அவங்க வர போறாங்கன்னு எல்லாருமே ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ அவங்க எல்லாத்தையும் welcome பண்ண போறோம். கூப்பிடலாமா? ஓகே, ஸோ நம்மளுடைய பராசக்தியோட brain, the person behind this. So already முன்னாடியே பார்த்து விஷுவலைஸ் பண்ண இந்த அழகான படத்தை இன்னைக்கு எல்லாமே செட் பண்ணி ரெடி பண்ணி திரைக்கு வந்துட்டு வெளிவர ரெடியாக இருக்கும். ஸோ நம்மளுடைய brain of the movie, let's welcome my favourite director Sudha Kongara ma'am. So with a huge round of applause, let's welcome her please. Boys and girls, ladies and gentlemen, நல்ல ஒரு கைத்தட்டலோட let's welcome Sudha ma'am for. Okay, so இது வரைக்குமே இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக, இவ்வளோ பெண்மையா, இவ்வளோ அழகா ட்ரெஸ் பண்ணி ரொம்ப மங்களகரமா நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. Ma'am, you look very very pretty. Thank you for joining us. Yes, you can be seated. Okay, well, so நம்மளுடைய பராசக்தி டீம்ல இருந்து நம்மளோட பிரெயினை வந்து welcome பண்ணியாச்சு. அடுத்தது நம்மளுடைய ஸ்வீட் ஹார்ட் அப்படின்னு சொல்லணும். எஸ், பராசக்தி படத்தோடைய முக்கியமான நபர் நம்மளுடைய music director. Let's welcome GV Prakash Kumar here for the event. Yes, நல்ல ஒரு கைத்தட்டலோட let's welcome GV.
இசை நாயகன் நம்மளோட ஜிவி has joined us. மீண்டும் நல்ல ஒரு கைத்தட்டலோட let's welcome for the launch event. Welcome, welcome GV. You look amazing as usual. நீங்க வந்தோன்னு அப்படியே பயங்கரமான வைப்ஸ் எல்லாம் வந்து கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். Okay, so we have our other artist also joining in some time. பராசக்தியோட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்க ஃபீல் பண்ணணும்னா மக்களே டெஃபினட்டா இங்க தான் வரணும். அந்த எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ என்ன அப்படின்னு நீங்க போய் யூடியூப்ல சர்ச் பண்ணவே முடியாது. ஏன்னா அது எக்ஸ்க்ளூசிவா வள்ளுவர் கோட்டத்தில் இருக்கிற இந்த செட்ல மட்டுமே வந்து பார்க்க போறீங்க. உள்ள டென்ட் கொட்டா செட்டெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. டெஃபினெட்லி நீங்க ஃபேமிலியோட வந்து you have to feel it, because நம்ம வந்து படங்கள் எல்லாமே டைரக்டா தேட்டர்ல தான் வந்து பார்த்துருப்போம். பழைய காலத்துலலாம் டென்ட் கோட்டால உட்காந்து பார்ப்பாங்கப்பா அப்படின்னு வந்து நம்ம சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கோம். பட் அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா you should come here. Tent quota ஃபீல்ல 10 நிமிஷம் வீடியோ உங்களுக்காக வெயிட்டிங். ஸோ அடுத்ததாக நம்மளுடைய பராசக்தியோட லான்ச் ஈவெண்ட்ல here we have a producer of Dawn Pictures, Akash Bhaskaran, joining us. My dear ladies and gentlemen, நல்ல ஒரு கைத்தட்டலோட let's welcome Akash. We have to say producer, director Akash has joined. Good evening, Akash. Okay, so அடுத்ததாக நம்மளுடைய பராசக்தியோட இந்த லான்ச் ஈவெண்ட் ஓப்பனிங்காக நெக்ஸ்ட் யார் வர போறாங்க அப்படிங்கிற ஏதாவது கெஸஸ் இருக்கா? யாருங்க? அவருக்கு ஆல்ரெடி நம்ம கியூ லிஸ்ட் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கரெக்டா அவர் அடுத்தது அவங்க வருவாங்க, ஃப்ரேம் வைங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கு ஆடியன்ஸ்? ஓகே, வந்துட்டாரு. So here we have a handsome actor Adharvaa joining up for the opening event. நல்ல ஒரு பலத்த கரகோஷங்களோட let's welcome Atharva. So இந்த டீசரும் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஆல்ரெடி உங்களுக்கு கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் ரொம்ப அதிகம். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இன்னும் கிரேசி ஆக போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லி வச்ச மாதிரி எல்லாமே அவ்வளோ ட்ரெடிஷ்னல் லுக்கோட சூப்பராக இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வர்றதுக்கு இருக்கு. அடுத்தது யாருங்க? பாய்ஸ், ஜென்டில்மேன், நீங்க கூப்பிட்டீங்கன்னா அவங்க வந்துருவாங்க. ஜெயம் ரவி இல்ல, அப்படி சொல்லக்கூடாது. ரவி மோகன். எஸ், நானே வந்து ஓகே ஜெயம் ரவி சொல்லக்கூடாது, ஜெயம் ரவி சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன், எனக்கு சொல்லாதீங்க. Okay, but yes, we have the gorgeous queen of Parasakthi joining us with your நம்ம கூட இன்னும் ஒரு சில நிமிடங்கள்ல, ஒரு சில நொடிகள்ல நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. ஸோ நல்லா நீங்க ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்துருவாங்கப்பா. With a huge round of applause, let's welcome the queen of Parasakthi, Sreeleela. Sreeleela பாருங்கங்க, அவங்க ஒரு தேவதை. 1965ல ஹீரோயின்ஸ் இல்லை தேவதை எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்கள தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கூட இந்த ஈவெண்ட்டுக்கு நான் என் ஸ்டைலிஸ்ட் கிட்ட பேசும்போது ஸ்ரீலீலா மாதிரி ஹேர் ஸ்டைல் வேணும், அவங்க மாதிரி ப்ளவுஸ் வேணும், அவங்க மாதிரி ட்ரெஸ் வேணும் அப்படின்னு தான் வந்து கேட்டு கேட்டு ஸ்டைல் பண்ணாங்க நம்ம ஜாய். பட் உங்களோட டூப் வெர்ஷன் தான். I'm happy. How am I looking? Thank you sweet, you look amazing. Okay, so அடுத்ததாக நம்ம கூட வந்து ஜாயின் பண்றவங்க பார்க்க தாங்க இவங்க வந்து ரொம்ப அமைதியா இருப்பாங்க, பட் பெர்ஃபார்மன்ஸ்ல ஃபயரா இருக்கக்கூடியவர். இப்ப சொல்லுங்க யாரு? இப்ப நானுங்க திருத்தினேன். Let's welcome Ravi மோகன்.
Good evening, welcome to the launch event. Okay, so அடுத்ததாக யாரை கூப்பிட போறோம்? ஓகே, ஸோ ஒருத்தர் நடக்க ஆரம்பிச்ச பாதை இன்னைக்கு நிறைய பேருடைய நம்பிக்கையா வந்து மாறி இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நம்மளுடைய இளைஞர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கக்கூடிய நம்ம வீட்டு பிள்ளை, let's welcome Sivakarthikeyan அவர்கள்.
ஓகே, சூப்பர். ஃப்ரேமை பாருங்க ஜி, செம்மையா இருக்கு. ஓகே, நம்மளோட பராசக்தியோட எல்லா சக்திஸும் வந்து நம்மள ஜாயின் பண்ணியாச்சு. சில திரைப்படங்கள் ஒரு காட்சியோட தொடங்கும், சில திரைப்படங்கள் ஒரு இசையோடு தொடங்கும். ஆனால் நம்மளுடைய பராசக்தி ஒரு உலகத்தோட வந்து தொடங்கி இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். Welcome to the world of Parasakthi once again everyone. Okay, so நம்மளுடைய லான்ச் ஈவெண்ட்டுக்கு நம்மளோட சக்திஸ் எல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளோட இந்த செட்குள்ள வந்து போக போகிறோம். உண்மையான இந்த உலகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது மக்கள் எல்லாருமே வந்து பார்க்க போறீங்க. So you have to wait for some more time. பொதுவாக ஒரு படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த படத்தோடைய உலகம் ஓகே இப்படி தாங்க இருக்கும், இந்த ஃபீல் இப்படி இருக்கும், இதுக்குள்ள ஆர்டிஸ்ட் இப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டாக ஒரு படம் பார்க்கும்போது அதோடைய டீசர் லான்ச் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் லுக், பாடல்கள்லாம் லான்ச் பண்ணுவாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படம்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஃபீல் எல்லாம் கொடுத்து, எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து, வாங்க எல்லாருமே சேர்ந்து அந்த உலகத்துக்குள்ளேயே போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. ஸோ அதுக்கான அந்த பியூட்டிஃபுல்லான லான்ச் ஈவெண்ட்டோட லான்ச்காக தான் நம்மளோட ஸ்டார்ஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. So first of all, a big round of applause to the art director sir. Hi sir, amazing work. படத்துலையும் சரி இங்கேயும் சரி, நான் அவர்கிட்ட வந்து சொன்னேன் வேற level sir, I become a big fan of yours அப்படின்னு. And Poornima ma'am, amazing work. So உள்ள வந்து நீங்கள் போகும்போது கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. டிக்கெட் வாங்கி உள்ளே போங்க, ட்ரெயின்குள்ள ஒரு ட்ரெயின் ஜேர்னி போன மாதிரி இருக்கும். அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்தையும் ரிவீல் பண்ணுறேனோ இல்லை, நீங்கள் நேர்லேயே வந்து பாருங்க, you can definitely feel that. Okay, so இன்னைக்கு இந்த ஈவெண்ட்ல நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் மேடையில கூப்பிட்டு அவங்க கிட்ட இந்த படத்தோடைய அனுபவத்தை பத்தி வந்து பேச போறோம். நிஜத்தால் விதைக்கப்பட்ட ஒரு கனவு, உழைப்பால் வடிவமைக்கப்பட்ட ஒரு உலகம், நம்பிக்கையால் உயிர் பெற்ற ஒரு பார்வை, அதுதான் நம்மளுடைய பராசக்தி. இது காலம் எழுதிய உண்மை, நம் மண்ணில் நடந்த வரலாறு. ஒரு ஹிஸ்டாரிக் ஈவெண்ட்டை நம்ம எல்லாருமே திரும்பி பார்க்க போறோம். இன்னும் ஒரு சில நேரத்துல நம்ம வந்து இனாகிரேட் பண்ண போறோம். இன்னைக்கு இந்த உலகத்துக்குள்ள நம்ம வந்து என்ட்ரு பண்ண போறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா திரைக்கு வர்றதுக்கு முன்னாடியே உங்க எல்லாரும் கண் முன்னாடியும் வந்து நிக்க போகுது. இந்த இடம் மட்டும் இல்ல, இது ஒரு செட் மட்டும் கிடையாது. காட்சிகள் உருவான இடம், கதாபாத்திரங்கள் வாழ்ந்தது, உணர்வுகள் பிறந்தது. ஓகே, ஸோ இதை பத்தி